ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வந்தே மாதரம் வரலாறு மற்றும் நீக்கப்பட்ட பத்திகள் என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வந்தே மாதரம் என்ன? வந்தே மாதரம் என்றால் தமிழில் தாயே உனக்கு வணக்கம் அல்லது தாய் மண்ணை உன்னை வணங்குகிறேன் என்பதற்கு சமமானது. இதில் வந்தே என்பது வணங்குகிறேன் என்று பொருள். மாதரம் என்பது தாயை குறிக்கிறது. இந்த பாடல் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் போது மக்கள் மனங்களில் எழுச்சியை ஏற்படுத்தியதாகும். பங்கிம் சந்திர சட்டர்ஜி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு ஆனந்த மாத் என்ற நாவலில் எழுதிய பாடல்தான் வந்தே மாதரம். இந்தியா காலநிலை பிரச்சனைகளால் அடிமை நிலை கண்டு கொண்டிருந்த போது சுதேசி இயக்க வீரர்கள் இந்த பாடலை போராட்ட முழக்கமாக எடுத்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறில் ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கூட்டத்தில் பாடியதன் மூலம் பாடல் பிரபலமடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்காளத்தில் நடந்த சுதேசி போராட்டங்களில் இது ஒரு போராட்ட பாடலாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் மகாத்மா காந்தி சென்னையில் கூட்டத்தில் பாடலின் முக்கியத்துவத்தை பாராட்டினார். ஐந்து முதல் ஆறு பத்திகள் நீக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சியில் வந்தே மாதரம் பாடலின் முதல் இரண்டு பத்திகள் மட்டுமே தேசிய பாடலாக அங்கீகரிக்கப்பட்டது. அதன்பின் நான்கு பத்திகள் நீக்கப்பட்டது. நீக்க காரணம் என்ன அப்படின்னா, பாடலில் ஹிந்து தெய்வங்கள் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி குறித்த வரிகள் உள்ளன. சிறுபான்மையினர் உணர்வுகளை புண்படுத்தாமல் சமநிலையை உறுதி செய்ய இது நீக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறில் நீக்கப்பட்ட அந்த நான்கு பக்திகளும் மீண்டும் சேர்க்கப்பட்டு அரசு விழாக்கள் மற்றும் பள்ளிகளில் தேசிய கீதத்திற்கு முன்பு பாடப்படும். இந்த பாடல் மொத்தம் ஆறு பத்திகள் மூணு நிமிடம் பத்து வினாடிகள் நீளமாக ஒலிக்கப்படும். பாடும்போது அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று அரசு அறிவித்துள்ளது. இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது வந்தே மாதரம் பணி பாடலின் வரலாறு மற்றும் சமூக உணர்வு ஆகியவற்றின் பிரதிபலிப்பாகும். ஸோ வந்தே மாத பா வந்தே மா பா மாதரம் பாடலில் வந்து அப்போக்கி சில வரிகளை வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ அப்போ உள்ள சூழ்நிலை இப்போ இப்போதைக்கு புதுசாக சேர்க்கப்பட்டது சில வரிகள். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சுற்றறிக்கை அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக வந்து இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.